Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வெங்கட்.
வழக்கமா ஆளுநர் delhi க்கு போனார்னா இன்னும் அவர் ஃபேமிலி அங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அடிக்கடி போவாருன்னு சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் போய் delhi யில இருக்கிற முக்கியமான நபர்கள் எல்லாம் சந்திச்சுட்டு வருவாருன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த முறை போனது கூடுதல் ஸ்பெஷல்னு சொல்றாங்க. பிரதமரை சந்திச்சிருக்காரு. அது போக மற்ற மாநிலங்கள்லாம் ஆளுநர் மாத்திருக்காங்க. இவர் இந்த நேரத்துல போய் பார்த்திருக்காரு ஏன் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்துச்சு. அதை பத்தி பேசுவோமாண்ணே?
அதாவது ஆளுநருடைய இந்த தடவை delhi விசிட் அப்படிங்கிறது நீங்க சொல்ற மாதிரி உண்மையிலே பெரிய பரபரப்பு தான்.
ம்.
மோடியை மட்டும் அவர் சந்திச்சுட்டு வரல, amitshah பார்த்திருக்கிறாரு, ஐபி இன்டெலிஜென்ஸ் பீரோவுடைய சீஃபை பார்த்திருக்கிறாரு, அவங்க வீட்டில் நடந்த விருந்துல கலந்துருக்கிறாரு, Nirmala Sitharaman ஐ பார்த்திருக்கிறாரு, primeminister வீட்டிலேயே வச்சு Nirmala Sitharaman ஐ பார்த்திருக்கிறாரு.
ஆ. ஓஹோ. ம். ஓகே. ஓகே. என்ன எதுவும் பத்திரிக்கை எதுவும் கொடுக்குறாரா? எல்லாரும் போய் பார்த்திருக்காரு.
பத்திரிகை கொடுக்கல, அவர் ஒரு புகாரை கொடுத்துட்டு வந்திருக்கிறார்.
ஆஹா.
அதுதான் இங்க சுவாரஸ்யமான ஒரு விஷயம்.
ஓகே.
ஒரு 6 அமைச்சர்கள், திமுகவை சேர்ந்த 6 அமைச்சர்கள் பற்றிய ஒரு புகாரையும் அதுக்குண்டான ஆவணங்களையும் கொண்டு போய் பிரைம் மினிஸ்டர்கிட்டே கொடுத்துட்டு வந்திருக்கிறது தான் இந்த சந்திப்புல வந்து ரொம்ப பெரிய ஹாட்டா டாபிக்கா போயிட்டு இருக்கு.
ஆ. ஓகே. சந்திப்புல என்ன பேசினாரு?
சந்திப்புல பேசப்பட்ட விஷயங்கள் பெரும்பகுதி உங்களுக்கு ஆளுநருடைய நியமனங்கள் குறித்து தான் அவர்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து அவருக்கு தெரியும், அவர் வந்து தமிழக ஆளுநராக மட்டும் அவர் இப்போது இல்லை, இதற்கு முன்னாடி வந்து ஐபியோடைய ஒரு முக்கியமான அதிகாரியாக இருந்திருக்கிறாரு.
சரி. ம்.
ஜாயிண்ட் இன்டெலிஜென்ஸ் கமிட்டி அதனுடைய சேர்மன் அவர் இருந்திருக்கிறாரு.
ம்.
டெப்டி நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக இருந்திருக்கிறாரு. நாகாலாந்துலையும் மேகாலயாலையும் அவர் ஆளுநராக பணிபுரிஞ்சிருக்கிறார். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்கள், அதே மாதிரி இந்தியாவுடைய மொத்த செக்யூரிட்டி பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரதமரும் சரி, பிரதமர் அலுவலகமும் சரி, முக்கியமான அதிகாரிகளும் அமைச்சர்களும் வந்து கருத்து கேட்டு உங்களுடைய ஆலோசனை சொல்லுங்கன்னு சொல்ற அளவுல தான் tamilnadu ஆளுநர் RN ரவியோடைய பொசிஷன் வந்து இன்னைக்கு இருக்குது.
ம். ம். ஓகே.
இது தொடர்பாக தான் இன்னைக்கு primeminister போய் பார்த்தப்போ அவங்க கேட்டிருக்கிறாங்க, manipur க்கு வந்து இப்போ அவ்வளோ டென்ஸாக இங்கே போயிட்டு இருக்கு, மறுபடியும் இங்கே பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு, அங்கே ஒரு governor ஐ போடணும், ஏன்னா பொறுப்பு governor தான் அங்கே இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, புதுசாக ஒருத்தரை போடணும், யாரை போடலாம் அங்கே நியமிக்கலாம் அப்படின்னு சொல்றப்போ இவர் வந்து அஜய் பல்லா அப்படின்னு சொல்லிட்டு பழைய home secretary, union home secretary, அவருடைய பேரை இவர் ரெஃபர் பண்றாரு.
ம். ஆமா. ம். சரி. சரி.
இவர் கரெக்டாக இருப்பாரு, நீங்க இவரை கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு primeminister அவர் சொல்றாரு.
ம். ம்.
அதன் பேர்ல வந்து பிரதமர் அலுவலகமும் அதுக்கு முன்னாடியே 10 பேரை அவங்க பரிசீலனை பண்ணி வச்சிருக்கிறாங்க. இல்லை அஜய் பல்லாவை இவர் ரெக்கமெண்டேஷன் பண்ணதுனால அவரை வந்து manipur உடைய ஆளுநரா மத்திய அரசு நியமிச்சிருக்கிறாங்க. இது போக இன்னும் ஒரு 4 ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க.
ஓகே. ம்.
இதுல ஒரு பெரிய ஆச்சரியக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, கடந்த ஜூலை மாசமும் primeminister பார்த்தார்.
ஆமா.
ஒரு primeminister வந்து ஒரு ஆளுநர் சந்திக்கிறதுங்கிறது அடிக்கடிலாம் நிகழாது.
ஆமா.
delhi யை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரேரா ஒரு குறிப்பிட்ட சில ஆளுநர்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ப்ரிவிலேஜ் எல்லாம் இருக்கும், எல்லாரும் போய் பார்த்துட்டு வர முடியாது.
ஆமா. ம். ம். ம்.
கடந்த ஜூலை 16ஆம் தேதி ஆளுநர் வந்து primeminister போய் பார்த்துட்டு வந்தார்.
சரி.
அந்த மாதம் எண்டில் வந்து அவருடைய 5 வருட ஆளுநராக அவர் பொறுப்பேற்று 5 வருட பணிக்காலம் முடியுதுங்கிறதுனால அவர் வந்து விடுவிக்கப்படலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு எழுந்துச்சு.
ம். ஆமா.
அதை ஒட்டி அவர் primeminister பார்த்துட்டு வந்தோடனே சரி அவ்வளவுதான் கிளம்பிட போறாரு அப்படின்னு நினைச்சாங்க. பட் அவர் கிளம்பல, அவர் கண்டினியூ ஆகுறாரு.
ம். ம். சரி.
இந்த வருஷம் எண்டுலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆளுநர்கள் மாற்றம் இருக்கலாம் அப்படின்னு delhi வட்டாரங்கள்ல பரபரப்பு கிளம்புன நிலையில இவர் போய் பார்த்தாரு.
ம். ம்.
இவர் கிளம்ப போறாருன்னு நினைச்சாங்க, அப்பவும் கிளம்பல.
கிளம்பு.
ஸோ delhi வந்து இவர் இங்க tamilnadu ல இருக்க தான் விரும்புது, இவரும் tamilnadu ல இருக்க தான் விரும்புறாரு ஒரு அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ஏன் தமிழ் மேல இருக்கிற பற்றா?
நீங்க அவர் இப்ப தமிழ்ல எழுத படிக்க ஆரம்பிச்சுட்டாரு, இப்ப தமிழ் திருக்குறளை வாசிக்கிறாரு, படிப்பாருன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? ம். முரசொலி படிக்கிறார்.
ஏன்னா இவங்க இது பண்றதெல்லாம் வர ஆரம்பிச்சா அவர் கண்டிப்பா படிப்பாருன்னு தான் நினைக்கிறேன்.
சரி.
நீங்க அவரு primeminister பார்த்து வந்தோடனே அவர் கொடுத்த விளக்கத்துல தான் சொல்றாரு, தமிழ் மக்கள் மீதும் தமிழ் மொழி மீதும் மிகப்பெரிய அளப்பரிய பாசம் வைத்திருக்கிற மோடி அவர்களை வந்து நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தேன் அப்படின்றாரு.
ம்.
ஆனா அங்க போய் பேசுனது வேற, செஞ்ச வேலையெல்லாம் வேற.
ம்.
தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டாடுறாரு.
ஓகே.
அவரை வந்து tamilnadu லேயே இருக்க வைக்கிறத தான் பிரைம் மினிஸ்டரும் வந்து பர்சனலா விரும்புறாரு.
ம். சரி.
இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் டிசம்பர் 24ஆம் தேதி காலையில primeminister பார்த்திருக்கிறார்.
ம். ஆமா.
primeminister பார்த்தபோது வந்து பல்வேறு விஷயங்கள் நான் உங்கள்ட்ட முதல்ல சொன்ன மாதிரி வந்து ஆளுநர் நியமனம், manipur விஷயம் தொடர்பாக தான் பெரும்பகுதி பேசியிருக்கிறாங்க.
ம்.
இலங்கை விவகாரம் தொடர்பாகவும் பேசியிருக்கிறாங்க. இலங்கை கடற்படையால தமிழக மீனவர்கள், குறிப்பாக இந்திய மீனவர்கள் வந்து சிறைபிடிக்கப்படக்கூடிய விஷயங்கள் தொடர்பாகவும் பேசியிருக்கிறாங்க.
ஆமா. ஆமா. அதுக்கு முன்னாடி இலங்கை அதிபர் வேற வந்துட்டு போனாரு.
ஆமா, இங்க வந்துட்டு போனாரு.
ம்.
இது தொடர்பாக அவங்க அவருடைய ஆலோசனையும் கேட்டிருக்கிறாங்க. போதைப் பொருள் புழக்கம் பத்தி அவர் ரொம்ப பிரீஃபிங் கொடுத்திருக்கிறார்.
ம்.
இங்க வந்து எந்த அளவுல ரொம்ப ஹப் மாதிரி மாறுது tamilnadu ல போதைப் பொருள் நடமாட்டம் எந்த அளவுல ரொம்ப அதிகமா போயிட்டு இருக்கு, இங்கிருந்து இலங்கைக்கு எப்படி கடத்தப்படுது, வெளி நாடுகள்ல இருந்து எப்படி உள்ள வருது, இவருக்கு கிடைச்ச இன்புட்டா கொண்டு போய் கொடுத்துட்டு வந்திருக்கிறார்.
அதாவது tamilnadu ல. ஆ. ம். ம். ம்.
இது வந்து ஒரு ஹப்பா மாத்துறாங்க, சென்னை ஒரு ஹப்பா மாத்துறாங்க, தமிழகம் முழுக்க இந்த போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமா இருக்குது.
ம். ம்.
ராமநாதபுரத்துலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா 32 கோடி ரூபாய்க்கு மெத்து மாட்டுச்சு. ஸோ இது எல்லாத்தையும் வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட இவர் போய் பிரீஃபிங் கொடுக்குறாரு.
ம். ஓகே.
இதெல்லாம் வந்து நீங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா நீங்க ஃபாலோ பண்ணணும். ஸ்டேட் போலீஸா நான் நம்பல, இவர் சொல்றாரு, ஸ்டேட் போலீஸா நான் நம்பல.
ம். ம்.
நான் தென்காசியில வந்து மீட்டிங் போட்டு 1 கிராம் மெத்த கூட நீங்க ஸ்டேட் போலீஸ் பிடிக்கலன்னு சொன்னதுக்கு பிறகுதான் சென்னை போலீஸ் வந்து வேக வேகமா செயல்பட்டு இப்ப 3.5 கிலோ மெத்து வந்து பிடிச்சிருக்கிறாங்க. ஸோ நான் கேள்வி கேட்காம போயிருந்தேன்னா இது கூட பிடிச்சிருக்க மாட்டாங்க.
ம். ம்.
அதனால நீங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இங்க நார்காட்டிக் கண்ட்ரோல் பீரோ வந்து இன்னும் வலுப்படுத்தி, நீங்க ஐபி அபிஷியல்ஸை வலுப்படுத்தி இங்க வந்து கண்காணிப்பை பலப்படுத்துங்க. இங்க போதைப் பொருள் தாண்டும் நடமாட்டத்தை ரொம்ப தீவிரமா கண்காணிங்க, அதை தடுக்கிற வழியை பாருங்க.
ம்.
இன்னொரு பஞ்சாப் மாநிலமாக tamilnadu உருவாகிடக்கூடாது.
ம்.
ஏன்னா நீங்க ஸ்ட்ராட்டஜிக்கலா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பின் பாயிண்டா இருக்கக்கூடிய இடம். இந்த பக்கம் இலங்கையில வந்து சீனாவோட ஆதிக்கம் இருக்குன்னு ஒரு பக்கம் நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
ம்.
மொத்த இந்திய பெருங்கடல் நிலப்பரப்புக்கே வந்து இது ஒரு மையப்புள்ளியா விளங்குது தமிழகம்.
ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இங்க வந்து நீங்க போதைப்பொருள் ஹப்பா இது மாற ஆரம்பிச்சிருச்சு, கண்ட்ரோலுக்கு அவங்க கண்ட்ரோல்ல போயிடுச்சு, போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் கண்ட்ரோல்ல போயிடுச்சு அப்படின்னா இதை மீட்கிறது ரொம்ப சிரமமா போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் பிரீஃபிங் கொடுத்துருக்கிறாரு.
ம்.
இது எல்லாம் பேசிட்டு இருக்கும் பொழுது அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த 6 அமைச்சர்கள், திமுகவை சேர்ந்த ஒரு 6 அமைச்சர்கள் பத்தின ஃபைலையும் எடுத்து கொடுத்துருக்காரு.
ம். ஓஹோ! அந்த ஃபைல்ல என்ன இருந்துச்சுன்னு?
இதையும் பாருங்க, எல்லாம் சொத்து குவிப்பு பற்றின புகார்கள் தான்.
ம்.
ஒவ்வொரு அமைச்சர்களும் வந்து வருமானத்திற்கு மேலு எவ்வளவு சொத்து வாங்கி குவிச்சிருக்கிறாங்க, எங்கெல்லாம் வாங்கியிருக்கிறாங்க, யார் பேர்ல வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு இவரா வந்து ஒரு விசாரணை நடத்தி இவர் ஒரு ரிப்போர்ட் தயாரிச்சிருக்கிறார்.
ம். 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 ஆஹா.
இது வந்து முன்னாள் ஐபியில வேலை பார்த்த முன்னாள் ஐபி அதிகாரிகள், சில சமூக சேவகர்கள், ஆர்வலர்கள், RTI activist, இவங்கள்ட்டெல்லாம் இதெல்லாம் இவருக்கு டேட்டா கிடைக்குது.
ம்.
அந்த டேட்டா இது பிஜேபி கொடுத்தது இல்லை, tamilnadu பிஜேபி வந்து ஒரு பெட்டியில அடிச்சு கொண்டு போய் கொடுத்தாங்கல்ல, அந்த பெட்டிக்குள்ள என்ன இருந்துச்சுன்னு அவருக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது, எவனுக்கும் தெரியாது.
ஓகே. ம். ஆமா. இதுல dmk ஃபைல்ஸ் 3 வேற விட போறேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
அது விடும்பொழுது தானே தெரியும்.
ஆ.
அதனால அந்த பெட்டிக்குள்ள இருந்ததை இவர் கொடுக்கல. இவர் உண்மையிலேயே வந்து இவர் தயாரிச்ச ஒரு 6 அமைச்சர்கள் பற்றின ஃபைல்ஸை கொண்டு போய் primeminister கொடுத்து வந்திருக்காரு.
சரி. சரி. ஓகே.
அந்த ஃபைல்ஸை வந்து primeminister வந்து பார்த்துட்டு இருக்கிறப்ப தான் Nirmala Sitharaman வர்றாங்க, primeminister வீட்டுக்கு வர்றாங்க.
ம். ம்.
அது primeminister வர சொன்னாரா இல்லை இவங்களா வந்தாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெளிவான இது இல்லை.
சரி.
ஆனா அவங்க வந்திருக்கிறாங்க, அதை உறுதிப்படுத்த முடியுது.
சரி. ம்.
அவங்க வந்திருக்கும் போது இவங்க 3 பேரும் டிஸ்கஷன் பண்ணிருக்காங்க.
ம்.
tamilnadu அரசியல் சூழல் குறித்து ரொம்ப விரிவான டிஸ்கஷன் போயிருக்கு. குறிப்பா அந்த 6 அமைச்சர்களை பத்தியும் போயிருக்கு. ஏன்னா வருமான வரித்துறை வந்து உங்களுக்கு பினான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே வரும், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை வந்து ஹோம் மினிஸ்ட்ரி கீழே வரும், amitshah கீழே வரும், ரெண்டு வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்.
ம். ஆமா. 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 ம்.
ஸோ வந்து இவங்களுக்கு கீழே வருமான வரித்துறை வருதுங்கிறதுனால Nirmala Sitharaman ஐ கூப்பிட்டு tamilnadu அரசியல் குறித்தும் இந்த 6 அமைச்சர்களை குறித்தும் ஒரு டிஸ்கஷன் போயிருக்குது.
ம்.
அப்போ வந்து வரக்கூடிய ஜனவரி 6ஆம் தேதி tamilnadu சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்கவிருக்கு.
ம்.
கடந்த கூட்டத்தொடரில் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நினைவு இருக்கும் நிறைய.
ஆமா. நெறைய விஷயங்கள் படிக்காம ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டாரு.
ஆமா, இவர் வந்து tamilnadu அரசு தயாரித்து கொடுத்த உரையை வந்து இவர் படிக்காம சில பகுதிகளை விட்டும் சில பகுதிகளை இவரே சேர்த்தும் அதை படிச்சு ஆளுநர் படித்த உரைகளை வந்து சட்டமன்ற அவையிலேருந்து குறிப்பிலேருந்து நீக்கி அது ஒரு பெரிய ரசவாதமாச்சு.
ம். ம். ஆமா.
அப்பதான் பொன்முடி வந்து வெளியே போயா அப்படின்லாம் கத்திருப்பாப்ல.
ஆமா. ம். ஆமா.
அது ஒரு பெரிய இதாச்சு.
கேட்காம பின்னாடி இருந்து கத்தியிருந்தாரு.
ஆமா, அது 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 கத்தி எங்க டிவியில பார்த்ததுக்கு தான் பல பிரச்சனை வந்துச்சு அதுக்கப்புறம்.
<laughs> ஆமா. அ.
அதனால ஆளுநர் வந்து வரக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடர்ல எப்படி இதை அணுகிறது, அவங்க வந்து திராவிட மாடல் அரசு பிரமாதம் ஆய் உயிர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தாங்கன்னா நான் மறுபடியும் திரும்ப அதையே வாசிக்கிறதா இல்லை ஒமிட் பண்ணிட்டு போறதா அப்படின்னு பிரைம் மினிஸ்டர்கிட்ட அவரா ஒரு ஆலோசனை வச்சிருக்காரு.
ம். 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 ஏன் போய் அந்த ஆலோசனை கேட்கிறாரு? ஏன்னா சில முடிவுகள் எடுத்து அது வந்து நீங்க திரும்பி வாங்கணும்னு சொல்லி மத்திய அரசுல இருந்து சில அழுத்தங்கள் வந்ததா வந்து தகவல் வந்துச்சு. அதனால முன்னாடியே போய் ஒரு ஆலோசனை கேட்டுறணும்னு நினைக்கிறாரா?
ஆமா, பெட்டர்ல.
ம்.
நீங்க செந்தில் பாலாஜி விவகாரத்திலே பாருங்க, அரசாங்கம் வந்து ஒரு விஷயம் முடிவெடுத்து அனுப்புறாங்க, இவர் வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் திருப்பி அனுப்புறாரு.
ம். ஆமா.
இதெல்லாம் வந்து union home ministry, law ministry வரைக்கும் பிரச்சனை ஆச்சுல்ல.
ம்.
ஒரு governor வந்து ஒரு லிமிட்டை தாண்டி நீங்க போகக்கூடாது, உங்களுக்கு ஏதாவது சட்ட நுணுக்கங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருந்தது, உங்களுக்கு சந்தேகம் இருந்தா எங்களை கேளுங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்கல்ல.
ம். ம்.
அதனால ரெண்டாவது அரசியல் ரீதியா இவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள், அதாவது ஒரு ஆளுநர் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சு ஒரு விஷயத்த பாக்குறாரு, பிஜேபி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்ப்பாங்கல்ல, திமுக எப்படி அணுகணும் எப்படி டீல் பண்ணணுங்கிறது அவங்களுக்கு அரசியல் ரீதியான ஒரு காரண காரணங்கள் இருக்கும்.
சரி. ஆமா. ம். ம். ம்.
அதெல்லாம் வந்து ஆளுநருக்கு புரியாது.
ம்.
இதனால போயிட்டு primeminister கேட்டிருக்காரு, ஜனவரி 6ஆம் தேதி நடக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடர்ல ஆளுநர் உரை மீது நான் எப்படி பதிலளிக்கிறது, நான் எப்படி பேசுறது அப்படின்னு போய் பேசிட்டு வந்திருக்கிறாரு.
ம். ஓகே.
இவங்க குறிப்பா அந்த 6 அமைச்சர்களை பத்தியும் டிஸ்கஷன் போயிருக்குது.
இந்த 6 அமைச்சர்கள் யாருன்னு ஏதாவது தகவல் வெளியாச்சா?
முழு பேரை அவங்க வெளிப்படையா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்.
அதாவது தென் மாவட்டத்தை சேர்ந்த இனிஷியல் அமைச்சர், தென் மாவட்டத்தை சேர்ந்த மற்றொரு அமைச்சர், அடிக்கடி அவர் தன்னுடைய டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்து பெரிய அளவுல ரெய்டுக்கு உள்ளாகிற ஒரு அமைச்சர், அதே மாதிரி வந்து இப்போ சிவ அமைச்சர், ஆன்மீக அமைச்சர், ஜோதி மாவட்ட அமைச்சர், இப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 அமைச்சர்கள்.
ம். ம். ஓஹோ! ம். ஆ. ஆ. இல்ல ஓரளவு கணிக்க முடியுது யார் யாருன்ட்டு.
ஆமா, இந்த அமைச்சர்கள் பற்றிய விவரங்களைத்தான் பிரதமரிடம் வந்து புகார்களாகவும் ஆவணங்களாகவும் ஆளுநர் கொண்டு போய் சேர்த்ததாக தகவல் சொல்றாங்க.
ம்.
ராஜ்பவன் வட்டாரத்துல இருந்து தகவல் சொல்றாங்க.
ஓகே. ம்.
primeminister அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சில அதிகாரிகள்ட்டேருந்தும் நம்ம உறுதிப்படுத்திக்க முடியுது.
சரி.
குறிப்பா அவர் போய் கொடுத்துட்டு வந்திருக்காரு அப்படிங்கிறது. இவங்க இந்த டிஸ்கஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் primeminister வந்து நீங்க amitshah போய் பாருங்க, இந்த டீட்டெயிலாம் கொண்டு போய் amitshah ட்ட கொடுங்க, அவர் சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி அவர் கைட் பண்ணியிருக்காரு.
ம். ம். ஓகே.
அன்னைக்கே டிசம்பர் 24ஆம் தேதி அன்னைக்கு சாயந்தரம் 4 மணிக்கே amitshah கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி அன்னைக்கே பார்த்திருக்காரு governor.
ஓஹோ!
amitshah வையும் பார்த்திருக்காரு.
ம்.
அவர்கிட்டையும் ஒரு ஃபைலை கொடுத்துருக்காரு, இதே ஃபைலை கொடுத்துருக்காரு.
ம். ம். ம்.
கொடுத்து இது மாதிரி நீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பிரீஃபிங் போயிருக்கு. tamilnadu அரசியல் சூழல் எல்லாமே முடிச்சுட்டு இதையும் பேசியிருக்கிறாங்க.
ஓகே.
இதையும் பேசி முடிச்சுட்டதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன், இதெல்லாம் நான் இப்போ கொடுத்துட்டீங்கல்ல, இனி பாருங்க அப்படின்னு சொல்லி amitshah சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு.
ம். <laughs> சரி.
இதெல்லாம் இந்த 6 அமைச்சர்கள் பத்தின டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன இன்டெலிஜென்ஸ் விங்கு கிட்ட கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க.
ம். ம்.
அவங்க இப்ப விசாரிக்க தொடங்கி இருக்கிறதாகவும், இவங்களுடைய அந்த அமைச்சர்கள் பற்றிய அவங்களுடைய வருமானத்துக்கு மேல சொத்து சேர்த்திருக்கிறாங்களா, அவங்க வந்து அந்த சொத்துக்கள் எல்லாம் யார் பேர்ல வாங்கி குவிச்சிருக்கிறாங்க, அந்த பணம் வந்து யார் யார் கண்ட்ரோல்ல இருக்குது, இது எல்லாத்தையுமே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் விசாரிக்க தொடங்கி இருக்கிறதாகவும் சொல்றாங்க.
ம். ம்.
இல்ல டிஆர்ஐயும் விசாரிக்கிறதா Nirmala Sitharaman வந்து டைரக்டரேட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க, வருமான வரி புலனாய்வு பிரிவுன்னு ஒன்று பிரிவு இருக்கு, இவங்கள்ட்டையும் கொடுத்து இவங்களும் தனியா விசாரணை ஆரம்பிச்சிருக்கிறதாகவும் சொல்றாங்க.
ம். ம். ஆளுநருக்கு இந்த அதிகாரம்லாம் இருக்காங்க. அவருக்கான வேலைகள் அப்படிங்கிறது ஒண்ணு வரையறுக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி இவ்வளவு விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காரு. இதுதானே தொடர்ந்து இங்க திமுக உட்பட கட்சிகள்லாம் வந்து அவர் மேல விமர்சனமா வச்சுட்டு இருக்காங்க. அவருடைய செயல்பாடு அப்படியே தான் இருக்கே.
ஆளுநர் முதல்ல என்னைக்கு அந்த ஆளுநர் வேலையை பார்த்தாரு? நீங்களே சொல்லுங்க. ஆளுநர் ரவி ஆளுநருக்கான வேலையை தான் அவர் பார்த்தாரா? அப்படிலாம் இல்ல, எப்போதுமே லிமிட் தாண்டி தானே போறாரு அவரு, லிமிட் தாண்டி தானே பேசுறாரு.
ம்.
இதுவும் அந்த வகையில தான். அவரை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த பொறுப்புக்கு வந்துட்டேன், இதுக்கு நான் கரெக்டா என்ன செய்யணுமோ நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசுறாரு.
ம். ம்.
சனாதன விஷயத்திலேயே எடுத்துக்கங்க, சனாதனம் அப்படிங்கிற அந்த சொல்லு தமிழக மக்களுக்கு ஒவ்வாமையா இருக்கு, யாருக்கும் அது பிடிக்கல.
ம். ஆமா.
ஆனா அவர் பேசுறத நிப்பாட்டி இருக்கிறாரு என்னைக்காவது?
ம். ம்.
திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசாம என்னைக்காவது விட்டுருக்காரா?
ஆமா, வள்ளலாரையும் சேர்த்து வந்து பூசிடுறாரு.
அதையெல்லாம் பூசிடுவார்ல.
ஆமா.
யாருக்கா தமிழ் மக்களுக்கு யாருக்காவது பிடிச்சிருக்காது?
இல்ல.
அது இப்படி இருக்கும் பொழுது அவர் இதை பத்திலாம் கவலைப்படுறது இல்லை.
ம். ம்.
என் வேலை சார், உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்து கொடுத்துட்டேன், நீ பாத்துக்க அப்படின்னு delhi யில போயிட்டு ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு.
ம்.
அவங்களும் விசாரணை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதன் போக வந்து டிசம்பர் 23ஆம் தேதி ஐபியோட சீஃப் வீட்டில் நடந்த ஒரு ஃபங்க்ஷன்லையும் அவர் கலந்துருக்கிறதா சொல்றாங்க.
ஓகே.
அன்னைக்கு ஈவினிங் வந்து இந்தியாவில் சேர்ந்த ஒரு முக்கியமான பல உளவு பிரிவு அதிகாரிகள் எல்லாரும் வந்ததாகவும் அவங்கள்ட்ட tamilnadu அரசியல் சூழல் குறித்தும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்துவதாகவும் சொல்றாங்க.
ம்.
ஒவ்வொருத்தர், அதாவது இங்க இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சி பிரமுகர்கள் வெளிநாடுகள்ல செய்திருக்கக்கூடிய முதலீடுகள் தொடர்பாகவும் ரா கிட்ட இவர் இன்ஃபர்மேஷன் கொடுத்ததாகவும் சொல்றாங்க.
ம்.
ராங்கிறது உங்களுக்கு தெரியும். RAW அப்படிங்கிறது இந்தியாவுடைய வெளிநாட்டு உளவு பிரிவு நிறுவனம், அரசாங்க நிறுவனம் தான்.
ஆமா. ம்.
அந்த நிறுவனத்துக்கிட்ட இவர் சில விஷயங்கள் சொல்லி செக் பண்ண சொன்னதாகவும் சொல்றாங்க.
ஓகே.
இதை ஃபார்முலேட்ட பார்ப்போம். ஏன்னா இது எலெக்ஷன் இயர் ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இவர் கொடுத்த அந்த 6 பேருக்கு டாக்குமெண்ட் வந்து amitshah வுடைய பார்வைக்கு போயிருக்கு, primeminister உடைய பார்வைக்கு போயிருக்கு. அவங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கிறதுலாம் இன்னும் தெரிஞ்சிடும், சீக்கிரமே தெரிஞ்சிடும்.
இதுக்கு முன்னாடி ஆளுநர் பலமுறை delhi க்கு போயிருக்காரு. ஸோ அப்பெல்லாம் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்றது பெருசா நமக்கு தெரியல.
இதுக்கு முன்னாடி போனதெல்லாம் வந்து அவர் இவங்க ஒரு வீடு கட்டிட்டு இருக்காரு, பொண்ணை பார்க்க போறாரு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
வழக்கமா போவாரு, மாசத்துக்கு ஒரு தடவை delhi க்கு போயிட்டு வருவாரு, ஃப்ரெண்ட்ஸை பார்ப்பாரு, ஐபி அஃபிஷியல்ஸ் வீட்டுக்கு போவாரு, அது சும்மா ஒரு பார்ட்டிக்கு போவார்.
ம். ம்.
ஆனா இது முழுக்க முழுக்க ஒரு primeminister ஐ பார்த்து முக்கால் மணி நேரம் டிஸ்கஷன் பண்ணி அதுல ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து கலந்துக்கிட்டு அன்னைக்கு சாயந்தரமே ஹோம் மினிஸ்டர் போய் பார்க்கறதெல்லாம் வந்து அப்நார்மல்.
ஓகே. ம். ம்.
அதெல்லாம் வந்து அதுல முழுக்க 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 இதுல பொலிட்டிக்கல் தான் சம்மந்தப்பட்டிருக்கு.
ஓகே.
இது மரியாதை நிமித்தமான சந்திப்பு கிடையாது, முழுக்க முழுக்க அரசியல் ரீதியான சந்திப்பு தான்.
ம். ஓகே.
அந்த 6 அமைச்சர்கள் பற்றிய கோப்புகளை வந்து பிரதமரிடமும் உள்துறை அமைச்சரிடமும் அவர் அளிச்சிருக்கிறாரு. அதுல வந்து ஒரு வெடி இருக்கு, எப்ப வெடிக்கணுங்கிறத பாஜக தலைமை தான் அது முடிவு செய்யும். அது எப்பங்கிறத பார்த்துருவோம்.
ஓகே. பார்ப்போம். அந்த வெடி வந்து இவர் பத்த வச்சிருக்காரு, அது வெடிக்குதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். ஜனவரி 6 சட்டமன்ற கூட்டத்துல அதனுடைய எதிரொலி தெரியும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
வணக்கம்.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.